أعوذ بالله من الشيطان الرجيم.
بسم الله الرحمن الرحيم. ورتل القرآن ترتيلا. قال رسول الله صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. صدق رسول الله صلى الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வாருங்கள், குர்ஆனை தஜ்வீதுடன் எளிய முறையில் ஓத கற்றுக்கொள்வோம். இன்றைய பாடத்தின் தலைப்பு ஹம்ஸதுல் வஸ்ல். ஹம்ஸதுல் வஸ்ல் என்றால் என்ன? இது குர்ஆனில் உள்ள எந்தெந்த சொற்களில் எந்த இடத்தில் எப்படி இருக்கும், மேலும் குறியீடுகள் இல்லாத இந்த எழுத்தை எவ்வாறு உச்சரிப்பது என்பதை அறிந்து கொள்ளப் போகிறோம். முதலில் நாம் ஹம்ஸதுல் வஸ்ல் என்றால் என்ன என்பதை விரிவாக பார்க்கலாம். முதலில் ஹம்சாவை பற்றி தெரிந்து கொண்ட பிறகு வஸ்ல் என்றால் என்ன என்பதை பார்க்கலாம். குர்ஆனில் இரண்டு விதமான ஹம்சாக்களை பார்த்திருப்பீர்கள். ஒன்று இந்த மாதிரி உள்ள ஹம்சா, மற்றொன்று இந்த வடிவத்தில் உள்ள ஹம்சா. இப்போ நமக்கு இங்கே ஒரு கேள்வி எழும், இதை ஹம்சா என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடிகிறது. ஏனென்றால் இதை மகாரிஜுல் ஹுரூஃப் என்ற பாடத்தில் அரபி எழுத்துக்களை உச்சரிக்கும் போது இந்த வடிவத்தில் உள்ள எழுத்தை ஹம்சாவாகத்தான் உச்சரித்தோம். அப்போ இந்த எழுத்தை ஹம்சா என்று சொன்னால் சரியாக இருக்கும் என்று ஏற்றுக்கொள்ள முடிகிறது. ஆனால் அலிஃபாக உள்ள இந்த எழுத்து எப்படி ஹம்சாவாக மாறியது? இதை நாம் அலிஃபாகத்தானே உச்சரித்தோம் என்று நாம் நினைப்போம். ஆம், நாம் நினைப்பது சரிதான். ஆனால் இந்த எழுத்து ஹம்சாவாக எப்படி மாறியது என்பதை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த கடமைப்பட்டுள்ளேன். அலிஃபின் மீது எந்த ஒரு குறியீடுகளும் போடப்படாமல் இருந்தால் இதை அலிஃப் என்று சொல்ல வேண்டும், சொல்லவும் செய்கிறோம். ஆனால் அலிஃபின் மீது குறியீடுகள் போடப்பட்டிருந்தால், அதாவது ஜபர், ஜேர், பேஷ் ஆகிய குறியீடுகள் இருந்தால் இது அலிஃபாக இருக்காது, மாறாக இது ஹம்சாவாக மாறிவிடுகிறது. இதை உச்சரிக்கும் போது ஹம்சாவுடைய உச்சரிப்பில் படிக்கிறோம். அப்போ குறியீடுகள் போடப்பட்டுள்ள இந்த எழுத்தை ஹம்சா என்று தான் சொல்ல வேண்டும். அதுதான் முறையும் கூட அரபி இலக்கணத்தில். உதாரணமாக நாம் அல்லது நம்முடைய சகோதரர் அப்துல்லாவாக இருக்கட்டும், அல்லது நம்முடைய நண்பர் அப்துர் ரஹ்மானாக இருக்கட்டும், நன்றாக படித்து எம்பிபிஎஸ் ஆகிறார் அல்லது பிஹெச்டி டிகிரியை முழுமையாக முடித்திருக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். எம்பிபிஎஸ் படிப்பை முடித்த நம்முடைய சகோதரனை அல்லது பிஹெச்டி டிகிரியை முடித்த நம்முடைய நண்பரையும் என்ன என்று அழைப்போம்? வெறும் அப்துல்லா அல்லது அப்துர் ரஹ்மான் என்று அழைப்போமா? இல்லை, அப்படி அழைக்க மாட்டோம். மாறாக என்ன என்று அழைப்போம்? எம்பிபிஎஸ் முடித்த நம்முடைய சகோதரனை டாக்டர் அப்துல்லா என்றும், பிஹெச்டி டிகிரியை முடித்த அந்த நண்பரை டாக்டர் அப்துர் ரஹ்மான் என்று அழைப்போம். அதே போலத்தான் இப்போ இது அலிஃபாக இருக்கிறது. டிகிரி வாங்காமல், அதாவது குறியீடுகள் இல்லாமல் வெறும் அலிஃபாக இருக்கிறது. பிறகு இதற்கு ஜபர், ஜேர், பேஷ் குறியீடுகள் போடப்பட்டு டிகிரி வாங்கிய பிறகு இது ஹம்சாவாக மாறிவிடுகிறது. அப்போ குறியீடுகள் போடப்பட்ட இந்த அலிஃபை ஹம்சா என்று தான் சொல்ல வேண்டும் என்பதை இங்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த ஹம்சாவும் இந்த ஹம்சாவும் ஒன்றுதான். ஏனென்றால் இந்த இரண்டு எழுத்துக்களின் மஹரஜாக இருந்தாலும் உச்சரிப்பாக இருந்தாலும் ஒரே மாதிரி தான் உள்ளது, ஒரே சப்தமாகத்தான் உச்சரிக்கப்படுகிறது. ஆனால் இந்த இரண்டு எழுத்திற்கும் ஒரே ஒரு வித்தியாசம் உண்டு. அது என்ன? இது பார்ப்பதற்கு சின்னதாகவும் இது நீளமாகவும் உள்ளது. இந்த எழுத்து ஐன் போல பாதி அளவு குறைந்துள்ளது. இந்த எழுத்து ஒன்று போல நீளமாக உள்ளது. இவ்வளவுதான் வித்தியாசம். மீதி இந்த இரண்டு எழுத்துக்களின் வேலை ஒன்றுதான். அதாவது உச்சரிப்பில், சப்தத்தில், மஹ்ரஜில் இரண்டும் ஒன்றுதான் என்பதை நாம் இங்கு புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த இரண்டு எழுத்துக்களும் ஹம்சா தான் என்பதை தெரிந்து கொண்டோம். இப்போ வசூல் என்றால் என்ன என்பதை பார்க்கலாம். வசூல் என்றால் கனெக்டிங், ஜாயினிங், இணைத்தல், சேர்த்து படித்தல். அதாவது இரண்டு சொற்களை தனித்தனியாக இல்லாமல் சேர்த்து படிப்பது தான் வசூல் என்று சொல்வோம். உதாரணமாக தமிழ் மொழியில் உள்ள இந்த இரண்டு சொற்களை எடுத்துக்கொள்வோம். பள்ளியில் இருந்து. இந்த இரண்டு சொற்களை தனித்தனியாக படிக்கும்போது பள்ளியில் இருந்து என்று தனித்தனியாக நிறுத்தி படிப்போம். ஆனால் பள்ளியில் இருந்து என்ற இந்த இரண்டு சொற்களையும் சேர்த்து படிக்கும்போது பள்ளியில் இருந்து என்று படிப்போம். அப்போ சேர்த்து படிக்கும்போது இல் என்ற எழுத்து ஈவோடு இணைந்து லீயாக மாறிவிடுகிறது. அதாவது இங்கே இல் மற்றும் ஈ இரண்டு எழுத்துக்களும் சைலண்டாகி லீயாக மாறிவிடுகிறது. அப்போ நிறுத்தாமல் இரண்டு சொற்களையும் ஒன்றோடு ஒன்று சேர்த்து படிப்பதுதான் வஸ்ல் என்பதை நாம் இங்கு புரிந்து கொள்ள வேண்டும்.
நாம் குர்ஆனில் உதாரணங்களை பார்க்கலாம். அதிகமாக ஓதக்கூடிய அத்தியாயத்திலிருந்து இரண்டு வசனங்களை உதாரணமாக எடுத்துக்கொள்வோம். முதல் வசனம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இரண்டாவது வசனம் அர் ரஹ்மான் இர் ரஹீம். இப்போ இரண்டு வசனங்களை ஓதினேன். முதல் வசனம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், இரண்டாவது வசனம் அர் ரஹ்மான் இர் ரஹீம். இப்போ இரண்டு வசனங்களை ஓதினேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ற வசனத்தை நிறுத்தி ஓதினேன். அப்படி நிறுத்தி ஓதுவதற்கு வக்ஃப் என்று சொல்வோம். இரண்டாவது வசனம் அர் ரஹ்மான் இர் ரஹீம் என்று வக்ஃபு செய்து படித்தேன். ஆனால் இப்போ இந்த இரண்டு வசனங்களை இணைத்து படிக்கிறேன் பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் இர் ரஹீம். இந்த இரண்டு வசனங்களையும் ஒன்றோடு ஒன்று இணைத்து சேர்த்து படித்தேன். இதற்கு பேர்தான் வஸ்ல். இங்கு ஹம்சா வஸ்ல் மியூட்டாக மாறிவிடுகிறது. அப்போ வஸ்ல் என்றால் ஒரு சொல்லை வக்ஃபு செய்யாமல் நிறுத்தாமல் மற்றொரு சொல்லுடன் இணைத்து ஜாயின் பண்ணி சேர்த்து ஓதுவதற்கு பேர்தான் வஸ்ல் என்று சொல்வோம். ஹம்சத்துல் வஸ்ல் பற்றி அறிந்து கொண்டோம். ஹம்சத்துல் வஸ்லுக்கு மற்றொரு பெயரும் உண்டு. அது என்ன? அலிஃபுல் வஸ்ல் என்பதாகும். ஹம்சத்துல் வஸ்ல் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொண்டோம். இப்போ இந்த ஹம்சத்துல் வஸ்ல் எப்படி இருக்கும், மேலும் எந்த இடத்தில் வரும் என்பதை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். ஹம்சத்துல் வஸ்லை நாம் எப்படி அறிந்து கொள்வது? குர்ஆனை ஓதும்போது எங்கேயாவது அலீஃபை பார்த்தால், அதுவும் ஒரு சொல்லின் ஆரம்ப எழுத்தில் எந்த ஒரு குறியீடுகளும் போடப்படாமல் இருக்கும் அலீஃபை பார்த்தால் அதுதான் ஹம்சத்துல் வஸ்ல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அரபு நாடுகளில் அச்சிடும் குர்ஆன் பிரதிகளில் ஹம்சத்துல் வஸ்ல் மீது இந்த மாதிரி சின்னதாக சாத் போடப்பட்டிருக்கும். ஆனால் இந்தியா, இலங்கை மற்றும் பாகிஸ்தான் போன்ற நாடுகளில் அச்சிடும் குர்ஆன் பிரதிகளில் எந்த ஒரு குறியீடும் போடப்படாமல் காலியாக இருக்கும். அப்படி காலியாக உள்ள அலிஃப் தான் ஹம்சத்துல் வஸ்ல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் இந்த ஹம்சத்துல் வஸ்ல் எந்த சொற்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கும், குறியீடுகள் போடப்படாமல் இருக்கும் இந்த ஹம்சத்துல் வஸ்லை எந்த குறியீடுகள் வைத்து படிக்க வேண்டும் என்பதை அடுத்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அவன் விரும்பிய முறைப்படி குர்ஆனை தஜ்வீதுடன் ஓதக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.